ச்சே, நம்ம எப்பெல்லாம் அவங்கள வெளியில் கூட்டு போகிறோமோ அப்பெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது. நம்மளாலேயே அவங்க மனசு கஷ்டப்பட்டுறாங்க. ஆமாம் பிரசாந்த், நீ சொல்கிறதும் உண்மைதான். நாமளும் ரொம்ப திட்டிட்டோம்டா இன்னைக்கு. நானுமே கோவத்தில் நிறைய வார்த்தைகளை விட்டுட்டேன்டா. ஆமாம் கார்த்திக், அந்த மேனேஜர் டேவிட் அவனை வேலையை விட்டு தூக்க சொன்னேன், தூக்கிட்டியா? ஆமாண்டா, அவனோட சேலரி பேமெண்ட் எல்லாருமே செட்டில் பண்ணி அனுப்பிட்டேன்டா. ஓகேடா, இதுக்கப்புறமும் நம்ம கம்பெனியில் உள்ள மெயில் ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் ஒழுங்காக இருக்காங்களாங்கிறத நீ தான் கவனிச்சுக்கணும். ஓகேடா, நான் பார்த்துக்கிறேன். தென் இதுக்கப்புறம் நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிஸ்க்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கிட்ட அதை இன்ஃபார்ம் பண்ணணுங்கிறத கண்டிஷனாக சொல்லிவிடு. ஓகே? ஓகேடா, நான் பார்த்துக்கிறேன். தென் அகில், நம்ம பிரீத்தி அம்மாவுக்காக எடுத்த சாரியை நாளைக்கு பிரீத்தி அம்மாட்ட கொடுத்துடலாம்டா. ஆ ஓகேடா, நம்ம இன்னும் உங்களுக்கு பத்திரிக்கையும் கொடுக்கல, பத்திரிக்கையும் சாரியும் ஒன்றா வச்சு கொடுத்துடலாம். ஆ ஓகேடா, பட் அவங்க என்கேஜ்மெண்ட்க்கு வருவாங்களா என்னன்னு தெரியலையே. அதெல்லாம் வருவாங்கடா, நம்ம சொல்கிறதுல தான் இருக்குது. இதெல்லாம் இருக்கட்டும்டா. அகில், நீ இனியாவுக்கு தாலாட்டு பாடிட்டு இருந்தியா, அதுக்கப்புறம் என்னாச்சு? எது தாலாட்டு பண்ணானா? டேய் ஆமாண்டா, உனக்கு விஷயம் தெரியாதா? என்னடா ஆச்சு? கார்த்திக் என்னடா? டேய் அவன் கிடக்கா, நீ சொல்கிறான். நாங்கள் நாலு பேருமே காரில் தானடா வந்தோம். ஆமாண்டா, காரில் தான் வந்தீங்க, அதுக்கு என்ன? அப்போ இவன் என்ன தெரியுமாடா பண்ணான்? சொல்லுடா, என்ன பண்ணான்? ஃப்ரண்ட் சீட்டில் வினோதினியை உட்கார வச்சுட்டு பேக் சீட்டில் இனியா கூட உட்காந்துட்டு வரான்டா. டேய் இதெல்லாம் ஒரு விஷயமாடா, அவன் ஆள் கூட அவன் உட்காந்துட்டு வரான். சரிடா, இதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லைன்னு வை. அதுக்கப்புறமா ஒன்று பண்ணா பாரு, வினோதினி வீட்டை ரீச் ஆயிட்டோம்டா. சரி சரி, அதான் வீட்டை ரீச் ஆயிட்டோமே அப்படி சொல்லிட்டு அகில்னு கூப்பிடுறேன். ஷூ ஷூ ஷூங்கிறான்டா. எது சைலண்டா இருக்க சொல்றான்டா. எதுக்குடா சைலண்டா இருக்க சொன்னா? ம் இனியா மேடம் தூங்குறாங்கல்ல, அதுக்கு தான். டே கார்த்திக் ரொம்ப பேசுற, அடி வாங்க போற பாரு. ஆ உண்மையை சொன்னா உனக்கு அப்படிதான்டா இருக்கும். என்னடா சொல்ற? அதான் சொன்னல்லடா, வீடு வந்ததுக்கு அப்புறமும் தாலாட்டு பாடிட்டு இருக்கான்டா இனியாவுக்கு. என்ன அகில், உங்க லவ் அன்கண்டிஷனலா போயிட்டு இருக்க போலயே. டேய் நீயுமாடா, வீடு வந்ததுக்கு அப்புறமும் ஆளுக்கு தாலாட்டு பாடிருக்கேடா. டேய் தாலாட்டுலாம் பாடலடா, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான். ஆ நமக்கு உடம்பு சரியில்லைன்னா இப்பெல்லாம் பார்த்துருப்பானாடா இவன்? கண்டிப்பா பார்த்துருக்க மாட்டான்டா, அவன் ஆளுங்கிறதுனால தான் அப்படி பார்த்துருக்கான். டேய் என்னடா நீயும் தானடா பைக்ல வந்த ஜாலியா? நான் பைக்ல வந்தேன் தான், இல்லைன்னா சொல்லல, ஆனா ஜாலியாலாம் ஒன்றும் வரல. டேய் ஏன்டா போய் சொல்ற? நாங்களாவது நாலு பேரா கார்ல வந்தோம், ஆனா நீங்க நீங்க ரெண்டு பேர் மட்டும் கப்புள்ஸா வந்திருக்கீங்க. டேய் சத்தியமாடா நான் ஒண்ணுமே பண்ணலடா. ஆமாண்டா, நீ சொல்றதுலே தெரியுது நீ ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்ட. டேய் நிஜமாவேடா. டேய் அகில், இவனும் போய் சொல்றான்டா. பிரீத்தி மேடம் இவனை கட்டி பிடிச்சிட்டு வந்ததை நானே பார்த்தேன். எது கட்டி பிடிச்சிட்டு வந்தாளா? ஆமாண்டா, பைக்ல ஃபாஸ்டா வரும்ல, கீழே எதுவும் விழுந்துட்டானா என்ன பண்ணுவா, அதனால தான் கட்டி பிடிச்சிட்டு வந்தா. எவ்வளோ அசால்ட்டா சொல்றான் பத்தியா, இவன் தாண்டா நல்லா வாழ்றான். சேச்சா தப்பா சொல்றீங்கடா, நீங்க ரெண்டு பேருமே நல்லா தான் வாழ்றீங்க, நான் தான் இன்னும் இப்படியே இருக்கேன். டேய் கார்த்திக் என்னடா இப்படி சொல்ற? ஆமாண்டா உண்மையை தானே சொல்றேன், நீங்களாவது டச்சிங் ஹக்கிங்ல எல்லாம் இருக்கீங்க, என்ன அவன் நிமிந்து பார்த்தாலே பெரிய விஷயமா இருக்குடா. டேய் கார்த்திக் நீ எல்லாம் ஆண் அழகண்டா, நீ கிடைக்கிறதுக்கெல்லாம் வினோத் நீ கொடுத்து வச்சிருக்கணும். என்னடா கலாய்க்கிறியா? என் வயித்தெரிச்செல்லாம் உங்களை சும்மாவே விடாதுடா. டேய் கார்த்திக் சாபம்லாம் விடாதுடா, இப்போதான்டா கை கொடுக்கறதுலேருந்து கட்டி பிடிக்கிறதுக்கு போயிருக்கேன். வேணும்னா உன் சாபத்தை அகிலுக்கு கொடுறா, அவனுக்கு தான் எல்லா டைமும் எல்லாமும் பர்ஃபெக்டா அமையுது.
டேய், அப்படி எனக்கு என்னடா அமைஞ்சுது? ஏன்டா நீ இப்படி பேச மாட்ட? உனக்கு தான் தாங்கி பிடிக்கிற ஜாப் கிடைச்சிருக்கு. ஆமா பிரசாந்த், நீ சொல்றதும் கரெக்டு தான். நான் எப்பெல்லாம் அவனை பார்க்கறனோ அப்பெல்லாம் இனி அவன் தாங்கி பிடிச்சபடி தான்டா இருக்கான். டேய், என்னடா இப்படி பேசுறீங்க? கீழே விழப்போற பொண்ணை தாங்கி பிடிக்கிறது ஒரு தப்பாடா? சொல்ல முடியாதுடா. அவ கீழே விழுவறதுக்காக நீ ஏதாவது பிளான் போட்டாலும் போட்டிருப்ப. ச்சே, நீங்களா எனக்கு ஒரு தம்பியாடா? அண்ணனை பத்தி இப்படியெல்லாம் நினைக்கிறீங்க? இங்க பாரு அகில், நீ எந்த மாடுலேஷன்ல சொன்னாலும் நீ அப்படிதான். சரி, இதெல்லாம் விடுங்கடா. நாளை தெரிச்சு அரவிந்த் நான் ஓகே என்கேஜ்மெண்ட் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டீங்களா? நீ எங்ககிட்ட சொன்ன வேலையெல்லாம் நாங்கள் பார்த்தாச்சு. ஆமாண்டா, decorations and welcome parties arrangement எல்லாமே நான் பார்த்துட்டேன். இங்கே பாருங்கடா, நாளை தெரிச்சு என்கேஜ்மெண்ட்ல எந்த ஒரு சொதப்பலும் இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? ஓகேடா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியாச்சு. ஓகேடா, ரிலேட்டிவ்ஸ்லாம் பிக்கப் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராவாக நாலு கார் அரேஞ்ச் பண்ண சொன்னேன், அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? ஆமாண்டா, அதான் கம்பெனிஸ்க்குலாம் டூ டேஸ் லீவ் விட்டுக்கோல. ஸோ கம்பெனி காரையே யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேடா, அப்போ எல்லா காரையும் சர்வீஸ்க்கு விட்டுட்டீங்களா? ஆ, அதெல்லாம் விட்டாச்சுடா. மார்னிங் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் எல்லா டிரைவர்ட்டையும் சொல்லிட்டேன், மார்னிங் எடுத்துகிட்டு வந்துருவாங்க. ஓகேடா. டேய், என்னடா கீழே கிளாஸ் பிரேக் ஆகுற சவுண்ட் கேட்குது? அதான்டா எனக்கும் தெரில. சரி வாங்க போய் பார்க்கலாம்.
வாழ்க்கையில மொத முறையா மொத முறையா குடிச்சிருக்கேன்டி கனி. உன்னை என்னால மறக்கவே முடியாது கனி. வாழ்க்கையில மொத முறையா மொத முறை the first time நான் குடிச்சிருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் கனி, நான் என்ன பண்ணுறது? என்னால் உன்னை மறக்க முடியல கனி. நாளை தரிச்சு எனக்கும் அவளுக்கும் என்கேஜ்மெண்ட். நீ இருக்க வேண்டிய இடத்துல அவ இருக்க போறா. அந்த துரோகி என்னை விட்டுட்டு போயிட்டல்லடி. என்னை விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? நாளை தரிச்சு நீ இருக்க வேண்டிய இடத்துல அவ இருக்க போறா. அவ கூட எனக்கு என்கேஜ்மெண்ட். என் மனசு ரொம்ப வலிக்குது கனி. நான் என்ன பண்றேன்னு எனக்கே புரியல. உனக்கு ஒன்று தெரியுமா கனி? இந்த அஞ்சு வருஷத்துல என் குடும்பத்தை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என் அம்மா என்னால் டெய்லி அழுகுறாங்க. என்னால் பார்க்கவே முடியல கனி. உனக்கு ஒன்று தெரியுமா கனி? எங்கள் அம்மா என்கிட்ட ஆசைப்பட்டு எதையுமே கேட்டதில்லை. ஆனால் இந்த துரோகியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் அம்மா என்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு என்ன சம்மதிச்சேன். அது மட்டும் இல்லை கனி, உன்னை அவ கொன்னதுக்காக அவளை நான் பழி வாங்கணும் கனி. லைஃப் லாங் அவ அனுபவிக்கணும் நீ அனுபவிச்ச அதே வேதனையை கனி. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் கனி, உன் இடத்துல வேற யாரையுமே நான் வைக்க மாட்டேன்டி. நீ வாழ்கிற மனசுல நீ மட்டும்தான் வாழுவ.
துணியா கண்ணையும் கட்டி கைய காத்துல நீட்டி இன்னும் தேடுறேன் அவள தனியா எங்கே போனாலும்.
தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ, அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நிலத்தை பார்த்து சவுக்கு சவுக்கு வத்தல.
அண்ணா.
என்னடா?
நீ ஹாலுக்கு போ, யாரெல்லாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு நோட் பண்ணு. யாராவது வெளியில் வர மாதிரி இருந்துச்சுன்னா வெளியில் வர விடாமல் பார்த்துக்கோ, சரியா? ஓகேடா.
தனியா எங்கே போனாலோ?
டேய் அரவிந்த் அண்ணா என்னடா புதுசாக இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு? டேய் எனக்கே ஒன்றும் புரியலடா, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். டேய் நம்ம மட்டும் இப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம், அப்பா அம்மா யாராவது வெளியில் வந்துருவாங்க. சீக்கிரமாக இவர் ரூமுக்கு கூப்பிட்டு போகணும். இவர் இருக்க கண்டிஷனை பார்த்தா கூட்டிகிட்டுலாம் போக முடியாது, தூக்கிட்டு தான் போகணும். சரி வாடா, வேற என்னடா பண்ணுறது, யார் கண்ணிலையும் படாத மாதிரி ரூமுக்கு கூப்பிட்டு போயிடணும். சரி வாடா, ஃபஸ்ட் அவர் என்ன கண்டிஷனில் இருக்காருன்னு பார்ப்போம். அரவிந்தண்ணா, அரவிந்தண்ணா.
என்னடா என்னடா உங்களுக்கு?
அண்ணா நாளை தெரிச்சு உங்களுக்கு என்கேஜ்மெண்ட், என்னடா இப்படி இருக்கீங்க?
அப்படியா? அப்படின்னா நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களாடா?
ஆமாண்ணா, நாங்கள் ரொம்பவே சந்தோஷமா இருக்கோம். எங்கள் அண்ணனுக்கு என்கேஜ்மெண்ட்டுங்கும் போது தம்பிங்க நாங்கள் ஏன் சந்தோஷமா இருக்க மாட்டோமா?
ஆ, வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்களாடா?
ஆமாண்ணா, உன்னோட என்கேஜ்மெண்ட்டை நினச்சி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
ஆ, வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கீங்க. ஆனால் நான் தான் ரொம்ப துக்கமாக இருக்கேன்டா.
என்னாச்சுண்ணா, நீ எதுக்கு துக்கத்தில் இருக்க?
ஏன்டா அகில், உனக்கு தெரியாதா நான் எதனால துக்கமாக இருக்குன்னு? பிரசாந்த், உனக்கு கூடயா தெரியாது? அஞ்சு வருஷமா துக்கத்துலேயே தானடா இருக்க.
அண்ணா நாளை தெரிச்சு உனக்கு என்கேஜ்மெண்ட், உனக்குன்னு ஒரு நியூ லைஃப் ஸ்டார்ட் ஆக போகுது. உன் லைஃப்பில் ஒரு பொண்ணு வர போகிறாங்கண்ணா, அவங்க உன்னை நம்பி தான் வருவாங்க. நீ இந்த டைமில் இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா என்னென்ன அர்த்தம்?
அது எப்படிடா அவளுக்காக மட்டும் குடும்பமே சப்போர்ட் பண்ணுறீங்க? அதானே, அவ தான் உங்க எல்லாரையுமே மாற்றி வச்சிருக்காளே. உங்களை பொறுத்த வரைக்கும் அவ ரொம்ப நல்லவ. ஆனால் அவளால் தானே என் கனி என்னை விட்டு போனான்.
அரவிந்த் நான் எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், வானா ரூமுக்கு போகலாம்.
ஏண்டா பிரசாந்த், இந்த அஞ்சு வருஷத்துல நீ என்னைக்காவது நான் உங்க கூட எல்லாம் மூஞ்சி கொடுத்து பேசாம பழகாம இருக்கேன்னு நினச்சி ஃபீல் பண்ணிருக்கியாடா?
ஏன்னா ஃபீல் பண்ணலை? நாங்கள் ஒரு ஒரு நிமிஷமும் அந்த ரூமை விட்டு நீ வெளியில் வந்துட மாட்டியா, எங்கள் கூட எல்லாம் பேசி பழகிற மாட்டியான்னு ஒரு ஒரு நாளும் ஏங்குவோன்னு. டைனிங் டேபிளில் எல்லாரும் உட்காந்து ஒன்றா சாப்பிடுவோன்னு. அந்த இடத்துல நீ மட்டும் இருக்க மாட்ட. அந்த இடத்துல உன்னை நான் எவ்வளோ தெரியுமா நான் மிஸ் பண்ணியிருக்கேன். ஒரு நாளாவது நம்ம நாலு பேரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடணும்னு நினச்சிருக்கேன்னு. ஒரு நாளாவது நம்ம நாலு பேரும் ஒன்றா சேர்ந்து வெளியில் போகணும்னு நினச்சிருக்கேன்னு. இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கும் நாங்கள் ஏங்கிட்டே தானே இருக்கோம்.
பிரசாந்த், அகில், நீங்கள் என் மேலே கோவமா இருக்கீங்களாடா?
சாச்சா அப்படிலாம் இல்லைண்ணா, நாங்கள் போய் உன் மேலே கோவப்படுவோமாண்ணா?
பிரசாந்த், அகில், இத்தனை நாளாக நான் அந்த ரூம்குள்ளே இருந்ததுக்கு காரணமே உங்கள் யாரையுமே என் சோகத்தை தாக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக தான்டா. என் வாழ்க்கை தான் அப்படியே போயிடுச்சு. ஆனால் நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும்டா. என் தம்பிங்க எல்லாரும் நல்லா இருக்கிறத நான் பார்க்கணும். அண்ணா, டேய் அழுகுறீங்களாடா? ஏன்டா அழுகுறீங்க? டேய் அண்ணன் நான் இருக்கேன்டா, எதுக்காகடா அழுகுறீங்க? நீங்கள் எல்லாருமே சிரித்து சந்தோஷமா இருக்கணும்டா, அதுதானே என்னோட பெரிய ஆசை. அண்ணன், நீ எங்கள் மேலெல்லாம் இவ்வளோ பாசம் வச்சிருக்கியாண்ணே. நீ இத்தனை நாளாக எங்களை வெறுத்து ஒதுக்கிட்டியோன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோண்ணே.
அரவிந்த் அண்ணா, நிஜமாவே எங்களை எல்லாம் உனக்கு ரொம்ப பிடிக்குமாண்ணா?
டேய், நீங்க எல்லாருமே என் உயிருடா. என் உயிரை எனக்கு பிடிக்காம போகுமாடா? எப்படிடா என்னை பத்தி இப்படி நினைச்சிங்க? அண்ணா அண்ணா அகில் ஏன்டா அழுகுற? அண்ணன் நான் இருக்கேன்டா, அழுகாதடா. டேய் பிரசாந்த் ஏன்டா அழுகுற? அழுகாதடா. அண்ணன் இது சந்தோஷத்துல வர அழுகண்ணே. ஆமாண்ணே, இத்தனை நாள் உனக்கு எங்களை எல்லாம் பிடிக்காதுன்னு நினச்சி ஃபீல் பண்ணி தானே அழுதுருக்கோம். ஆனால் இன்னைக்கு நீங்களை உயிருன்னு சொன்னல, அந்த சந்தோஷத்துல அழுகிறோன்னே. என்ன மன்னிச்சிருங்கடா, இத்தனை நாள் நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்டா, என்ன மன்னிச்சிருங்க. அண்ணே இதுக்கப்புறம் எங்க கூட நல்லா பேசுவியாண்ணே? பேசுவேன்டா, கண்டிப்பா பேசுவேன். எங்க கூடயே ஒன்னா சேர்ந்து சாப்பிடுவேன்ல? ஆமாண்டா, உங்க கூட எல்லாம் ஒன்னா சேர்ந்து தாண்டா சாப்பிடுவேன். அண்ணா I miss you, I miss you so மச்ண்ணே. இந்த மாதிரி ஒரு நாளுக்காக தானே இத்தனை நாளாக காத்துட்டு இருந்தோம். ஜெய அகில் பிரசாந்த், இனிமே நான் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன்டா, என்ன மன்னிச்சிருங்கடா. என்னென்ன மன்னிச்சிருங்க அது இதுன்னு பெரிய வார்த்தைலாம் பேசுற. நாங்கெல்லாம் உன் தம்பின்னு, நாங்கள் தப்பு பண்ணா நீ என்ன அடிச்சு கொள்றதுக்கு கூட உனக்கு உரிமை இருக்குன்னு. அழுகாதீங்கடா, எனக்கும் ரொம்ப அழுகையா வருது, தயவு செஞ்சு அழுகாதீங்கடா. நீ அழுகாதண்ணே, நாங்கள் இருக்கோம் உனக்காக. இது போதும்டா, இந்த ஒரு வார்த்தை போதும் எனக்கு. நீ அழுகாதண்ணே, என்ன ஆனாலும் உன் கூட நாங்கள் இருப்போம் எப்போதுமே.
டேய் பிரசாந்த், இப்படியே அண்ணாவை கூட்டிகிட்டு போயிடலாம் ரூமுக்கு. ஆ ஓகேடா.
டேய் எங்கடா கூட்டிட்டு போறீங்க?
வாண்ணா, ஒரு ரூமுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறோம்.
டேய் நான் வரலடா, என்னை விடுங்கடா, நான் இங்கேயே படுத்து தூங்குறேன்.
அண்ணா சொன்னா கேளுண்ணா, அப்பா அம்மாலாம் வெளியில் வருவாங்க, தயவு செஞ்சு வாண்ணா ரூமுக்கு போகலாம்.
வந்தா என்னடா, நான் உங்களெல்லாம் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
சொன்னா புரிஞ்சுக்கோண்ணா, உன்னை அம்மா அப்பாலாம் இந்த நிலமையில பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வாண்ணா ரூமுக்கு.
ஓ நீ அப்படி சொல்றியா? ஆமா அகில், நீ சொல்றது உண்மைதான். இந்த மாதிரிலாம் நான் இருந்தா அம்மா என்னை பார்த்ததே இல்லை. அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க நான் இப்படிலாம் இருக்கேன்னு தெரிஞ்சா.
அதனால தானா சொல்கிறோம், வா ரூமுக்கு போகலாம். டே அகில், யார் கண்ணிலுமே படாமல் போகணும் அகில். ஆமாண்டா தெரியும், பவி பவியோட சிஸ்டர் எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. பேசாமல் பின்வாசல் வழியாக கூட்டிகிட்டு போயிடலாமாடா? நீ சொல்கிறதும் கரெக்டு தான்டா, பின்வாசல் வழியாகவே போகலாம்.
தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தேனா, திக்கு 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 தில்லானா மஞ்ச காட்டு மைனா.
ஏ பார்த்து, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
எத?
அதான் நீங்கள் கீழே விழுகலையே, ஒன்றும் ஆகலை. இனிமேலாவது நடக்கும்போது பார்த்து நடங்க.
டாய்.
ஏங்க என்னங்க பண்ணுறீங்க? சட்டையை விடுங்கங்க.
என்னடா என்னடா நினைச்சிட்டு நீ என்ன பிடிச்ச?
ஏங்க நான் ஒன்றுமே நினச்சலாம் பிடிக்கலங்க, என்னை விடுங்கங்க ஃபர்ஸ்ட்டு.
என்னது உன்னை விடணுமா? நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு வருவ, என்னை தாங்கி பிடிக்கிற மாதிரி பிடிப்பா, பிடிச்சிட்டு நீ பாட்டுக்கு போயிடுவியா? உன்னை அப்படியே அசால்ட்டா விட்டுருவேன்னு நினைக்கிறியா? நான் யாருன்னு தெரியுமாடா உனக்கு?
ஏங்க நீங்கள் யாருன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? எப்படிங்க நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தீங்க?
எது உன் வீடா? எதுடா உன் வீடு? இது எங்க மாமா வீடு.
எது மாமாவா? யாருங்க உங்க மாமா?
முதல்ல நீ யாரா ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்குள்ள வந்து என்னைய கட்டி பிடிப்பியா? பாரு உன்னை நான் என்ன பண்றேன்னு. அக்கா இங்க வாயேன், அக்காங்க வா.
ஏங்க யாருங்க கூப்பிடுறீங்க? எங்க அம்மா தான் வந்துட்டு போறாங்க, அமைதியா இருங்கங்க.
எது உங்க அம்மாவா? என்ன திருட்டு பையில வீட்டுல உள்ள ஆள் வந்தாங்கன்னா அடிப்பாங்கன்னு பயந்துட்டு என்ன சொல்ற நீ?
எது திருட்டு பையனா? யாருங்க திருட்டு பையன்? இது ஏன் வீடுங்க?
இன்னும் கொஞ்சம் விட்டா எங்க மாமாவுக்கே நீ தான் தம்பின்னு சொன்னாலும் சொல்லுவேன்.
அம்மா அப்போலேருந்து மாமா மாமான்னு சொல்றீங்களே, யாருங்க அந்த மாமா?
உங்ககிட்ட எதுக்குடா சொல்லணும் திருட்டு பயலே?
எங்க திரும்ப திரும்ப சொல்ற திருட்டு பையன்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க.
நான் அப்படி தாண்டா சொல்லுவேன், நீ திருட்டு பையன் தான், திருட்டு பையன், திருட்டு பையன்.
ஏங்க தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, எங்க அப்பா அம்மா எதுவும் வந்துட போறாங்க, தப்பா நினைச்சிருவாங்க.
அக்கா பவி அக்கா.
பவியா? பவியோட தங்கச்சியா நீங்க?
டேய் யாரடா பேர் சொல்லி கூப்பிடுற? எங்க அக்காவே பேர் சொல்றியா நீ?
எங்க பேர் வைக்கிறது பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கு தானுங்க.
டேய் ஓவரா பேசுன்னு வை, வாய் உடச்சு கையில கொடுத்துருவேன் பாத்துக்கோ.
ஏங்க ஃபர்ஸ்ட் என் சட்டையை விட்டுட்டு பேசுங்க நீங்க.
ஏன் விட்டா ஓடுறதுக்கா?
ஏங்க நான் எங்க ஓட போறேன், இது ஏன் வீடுங்க.
யாரடா ஏமாத்த பாக்குற? இந்த ஐஸ்வர்யா கிட்டலாம் உன் ஆட்டம் செல்லாது.
ஏங்க நீங்க பவியோட தங்கச்சிங்கனால தான் நான் ரொம்ப பொறுமையா பேசிட்டு இருக்கேன், ஒழுங்கா என்னை விடுங்க.
விட முடியாதுடா, விட முடியாது. உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ.
ஐயோ கார்த்திக், இது என்னடா ரொம்ப போச்சு, கீழே உழுவ போற பொண்ணு பிடிச்சது ஒரு குத்தமாடா. ஏங்க நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்கறேங்க, தயவு செஞ்சு என் சட்டையை விட்டுட்டு பேசுங்க.
நான் தான் அப்பவே சொன்னேன்டா, விட முடியாது,
ஐயோ போய் போய் காலங்காத்தாலே ஒரு பஜார் கிட்ட மாட்டிக்கிட்டோமே. ஏங்க தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, எங்க அம்மா எதுவும் வந்துட்டு போறாங்க, எங்க அம்மா பார்த்தாங்க அவ்வளவுதான்.
விட முடியாது.
விடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏங்க
எங்க எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் வாங்க. திருடன் திருடன் திருடன்.
ஏங்க யாருங்க திருடுன்னு சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் கழுத்தை விடுங்க.
டேய் திருட்டு பையில உன்னை எனக்கு பிடிச்சி கொடுக்காம விடுறதா இல்லை, இரு.
ஏங்க கழுத்தை விடுங்க, கழுத்தை பிடிச்சி நெருக்கிறீங்க. எது பேசுனாலும் கழுத்தை விட்டுட்டு பேசுங்க. இன்னும் கொஞ்சம் நெருக்குனீங்க நான் செத்துருவேங்க.
ஏண்டா ஃப்ராடு ஃப்ராடு, நானே காத்து போலதான் இருப்பேன், என் வீட்டை உன்னால் தாங்க முடியா? பொய்யா சொல்ற நீ?
எது காத்து போலையா? எம்மா தாயே உனக்கு கோடி புண்ணியமா போகும். தயவு செஞ்சு என் கழுத்துலேருந்து கையை எடுத்துட்டு பேசுமா, கழுத்தை பிடிச்சி தொங்கியே கொண்டுட்டு போயிடாத.
இப்ப பாரு நான் உன்னை என்ன பண்றேன்னு. அரவிந்த் மாமா, அரவிந்த் மாமா,
எது அரவிந்த் அண்ணா? ஏங்க இங்க பாருங்க, என்னை விட்டுட்டு எதுவாக இருந்தாலும் பேசுங்க, தயவு செஞ்சு என்னை விடுங்க. டே டே அகில் பிரசாந்த் என்னை காப்பாத்துங்கடா. டே டே
அரவிந்த் மாமா.
டேய் என்னடா அங்கேயே நின்னு பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்கீங்க, வந்து காப்பாத்துங்கடா வாங்கடா. டேய் காப்பாத்துங்கடா, என்னடா பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்கீங்க? அம்மாடி ஐஷு,
அகில் மாமா நீங்களாவது வந்தீங்க, இங்க பாருங்க திருடன்.
யார் மாத்திரட நீ பிடிச்சு வச்சிருக்கியா அவனா?
ஆமா மாமா, இவன் தான் திருட்டு பையன்.
டேய் கார்த்திக், இந்த பேர் உனக்கு சூப்பரா இருக்குடா. டேய் எது பேசுனாலும் அவளை என் கழுத்துல இருந்து கையெடுத்துட்டு பேச சொல்றா, என் சங்கம் ஒரு பக்கமா ஒதுங்குதுடா. எம்மா அவனும் இந்த வீட்டு பையன்தான், எங்களோட தம்பி.
இது தம்பியா?
ஆமாம்மா அவனை விட்டுட்டு பேசு, அவன் செத்துக்கிட்டு போயிட போறான். ஏங்க அவனுக்கு தான் சொல்லிட்டாங்கல்ல, விடுங்க ஃபர்ஸ்ட் என்ன. டேய் இப்போ நீங்க மட்டும் வரலன்னு வை, என்னை போனமா தாண்டா பார்த்துருப்பீங்க. டேய் என்ன தாண்டா ஆச்சு? டேய் அந்த பொண்ணு ஸ்லிப் ஆகி விழுக போனுச்சுடா, அதான்டா தாங்கி பிடிச்சேன், அதுல தாண்டா பிரச்சனையே ஸ்டார்ட் ஆனிச்சு. என்னடா சொல்ற, தாங்கி பிடிச்சது ஒரு குத்தமா? இதை நீ அவகிட்ட தான்டா கேட்கணும். ஏமா ஐஷு என்னம்மா நடந்துச்சு?
பிரசாந்த் மாமா, நான் நடந்து வந்துட்டு இருந்தேன்னா கீழே தண்ணி கொட்டி கிடக்கிறத பார்க்காம வந்துட்டேன். அதான் கால் ஸ்லிப்பாகி விழுக போனேன். அப்பதான் இவர் வந்து பிடிக்க வந்தாரு.
சரிடாம்மா, உன்னை கீழே விழுகாம பத்திரமா தாங்கி தானே பிடிச்சான், அதுக்கு எதுக்காக திருடு திருடுன்னு கத்துன?
அது வந்து அகில் மாமா, அவர் உங்க வீட்டுக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருந்தாரா, அதனால தான்.
எது சம்மந்தமே இல்லாம இருக்கனா?
ஆமா அரவிந்த் மாமா, அகில் மாமா, பிரசாந்த் மாமாலாம் கலரா இருக்காங்க, நீங்க கருப்பா இருக்கீங்கல்ல.
ஐஷு அவன் எங்க தாத்தா மாதிரி மாநரமா தான் இருப்பான். டேய் என்னடா அவன் என் கலரை பத்தி பேசிட்டு இருக்கான், நீங்க டெஃபினேஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டோட கலரே இதுதான், சொல்லுங்கடா அவள்கிட்ட. ஆமாம்மா இவன் சொல்ற மாதிரி நம்ம தமிழ்நாட்டோட கலரே கருப்பு தான்.
இல்ல இல்ல, நீங்க கருப்பா இருக்கீங்கன்னு சொல்லல, நீங்க கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கீங்க.
என்னடா கார்த்திக் இப்ப குளு குளுன்னு இருக்கா? நிஜமாவா?
அட நிஜமா தான் மாமா சொல்றேன்.
மாமாவா?
ஆமா அரவிந்த் மாமா எனக்கு மாமானா நீங்களும் எனக்கு மாமா தானே?
ஆமா ஆமா மாமா தான். என்ன கார்த்திக் ஒரே குளு குளுன்னு இருக்கு போல, முப்பத்தி ரெண்டு பல்லு வெளில தெரியுது. டேய் சும்மா இருங்கடா. கார்த்திக் அவ்வளவுதான், உன்னை கையிலேயே பிடிக்க முடியாதுடா, உனக்கு தான் ஏதோ ஒரு இடத்துல பெருசா மச்சம் இருக்கு. ஆமா கில், நீ சொல்றது உண்மைதான், அவன் பெரிய மச்சக்காரன்.
டேய் போங்கடா, எனக்கு ஒரே வெக்கமா இருக்கு. இருக்கும்டா இருக்கும், ஏன் இருக்காது?
ஆமாம் மாமா, நீங்களாம் இப்போ எங்கே கிளம்பியிருக்கீங்க?
நாங்கள் எங்களுக்கு முக்கியமான ஒருத்தவங்களுக்கு பத்திரிக்கை வைக்க மறந்துட்டோம். ஸோ அவங்களுக்கு தான் பத்திரிக்கை வைக்க போகிறோம்.
ஓ அப்படியா, சரி ஓகே. அப்படியே நீ கூட்டிட்டு போய் ஊர் சுற்றி காட்டுறீங்களா?
அடடா, இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் ஒர்க்லாம் இருக்கே, நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டில் ஸோ நிறைய ஒர்க் இருக்குது. கண்டிப்பாக இன்னைக்கு தான் போகணுமா?
மாமா நீங்கள் தனியாலாம் எதையும் கூட்டிகிட்டு போய் சுற்றி காட்ட வேண்டாம். நீங்கள் பத்திரிக்கை வைக்க போறீங்களா, அப்படியே போகிற வழியில அப்படியே சுற்றி பார்த்துட்டே போகலாம், அவ்வளோதான்.
டே அகில், அதான் அவங்க அவ்வளோ சொல்கிறாங்கல்ல, கூட்டிகிட்டு போகலாம்டா. ஆ உனக்கு ஓகேனா கூட்டிகிட்டு போகலாம்டா. நாங்கள் வினோ வீட்டுக்கு தான் போகிறோம். எது வினோ வீட்டுக்கா? ஆமாண்டா தம்பி, வினோ வீட்டுக்கு தான் போகிறோம். வினோதினி அம்மாவுக்கு புடவை எடுத்தோம்ல நம்ம மூணு பேர் சேர்ந்து, அந்த புடவையை கொடுத்துட்டு அப்படியே இன்விடேஷனையும் கொடுத்துட்டு வரலான்னு போகிறோம். டேய் இதை நீ முன்னாடியே சொல்லக்கூடாதடா. டேய் இதுல என்னடா இருக்கு, இப்பதான் சொல்லிட்டோம்ல. ஐஷோ கிளம்பிட்டியா நீ, போலாமா?
ஆ அதெல்லாம் நான் கிளம்பிட்டேன் மாமா, போகலாமா?
ஆ போலாம்டா, நீ போய் கார்ல ஏறு.
ஆ ஓகே பிரசாந்த் மாமா. கருத்து மச்சான், நான் பேக் சீட்டில் உட்காந்துருக்கேன், பேக் சீட் வந்துருங்க.
எது கருத்த மச்சானா?
ஆமாம் மாமா, நான் தான் சொன்னல எனக்கு கருப்பாக இருக்கவங்க தான் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஆயிட்டீங்க. ஸோ நான் இனிமேல் அப்படி தான் கூப்பிடலான்னு இருக்கேன்.
கருத்த மச்சான் கள்ளத்தானோ எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான், அப்பப்போ எப்பப்போ. டேய் ஏதோ ஒரு வில்லங்கத்துல மாட்டி விடுறதுக்கு பிளான் போட்டுட்டீங்க. என்ன கருத்து மச்சான், நீங்க தானே ஐஷு உங்க கூடயே வரணும்னு ஆசைப்பட்டீங்க, இப்போ ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? டேய் அங்க போனா வினோ இருப்பாடா.
அவ இருந்தா உங்களுக்கு என்ன கருத்த மச்சான் பிரச்சனை? வாங்க எல்லாரும் ஒன்னா போவோம்.
கார்த்திக் மாம்ஸ் வாங்க போகலாம், நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கார்த்திக் மாமா உங்களுக்காக தான் ஐஷு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் போங்க. டே அகில் தப்பா சொல்ற பாரு, கார்த்திக் மாமா இல்ல கருத்த மச்சான். ஆமா இல்ல கருத்த மச்சான், உங்களை தான் ஐஷு கூப்பிடுறாங்கல்ல, போங்க.
டேய் டேய் ஏன்டா அப்படி பண்றீங்க? தயவு செஞ்சு அந்த பொண்ணை இங்கே இருக்க சொல்லுங்கடா ப்ளீஸ்டா, ஏதாவது சொல்லி சமாளிங்கடா.
நாங்க தான் அப்போவே வரவேணான்னு சொன்னோம், நீ தானடா அவங்க ஆசைப்படுறாங்க கூட்டிட்டு போலாம் அது இதுன்னு சொன்னியடா. இப்போல்லாம் எங்களால ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, நீயே பாத்துக்கோ. ஆமாண்டா வாடா நம்ம காருக்கு போலாம். டேய் நான் அப்புறம் வரமாட்டேன்டா, நீ மட்டும் இப்போ வரலன்னு வை, வீட்டில் நடந்ததை கண்டிப்பாக வினோத் கிட்ட சொல்லிடுவோம்.
டேய் நீங்களாம் எனக்கு அண்ணன்கடா, ஏதாவது பிரச்சனை நீங்க தானே என்னை காப்பாற்றணும். ஆ இது ரொம்ப நல்ல கதையா இருக்கே. அட் அ டைம்ல உனக்கு மட்டும் ரெண்டு பொண்ணு, ஆனா எங்களுக்கு ஒன்றை உஷார் பண்றதே கஷ்டமா இருக்கு. டே அகில் பிரசாந்த், இதெல்லாம் நானாடா கேட்டேன், என்னடா என்னை மீன் பண்ணி சொல்றீங்க?
நீ கேட்கறியோ கேட்கலையோ உனக்கு கிடைக்குதா இல்லையா?
டே எனக்கு வேணாம்டா, என்னை விட்டுருங்கடா, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கடா.
டே அகில், இவன்ட்ட என்னடா இன்னும் வெட்டி கதை பேசிட்டு இருக்க, வாடா நம்ம வினோ வீட்டுக்கு கிளம்பலாம்.
எப்போதும் இனியா வீடு பிரீத்தி வீடுன்னு தானேடா சொல்லுவீங்க, இன்னைக்கு என்னடா வேணுங்கனே வினோ வீடு வினோ வீடுன்னு சொல்லி வெறுப்பேத்துறீங்களா?
இன்னைக்கு நாங்கள் பிரீத்தி இனியாவெல்லாம் பார்க்க போலப்பா, நாங்கள் வினோவை தான் பார்க்க போறோம். ஆமாண்டா கார்த்திக், நாங்கள் வினோவை தான் பார்க்க போறோம். சரிடா வாடா கிளம்பலாம்.
கார்த்திக் மாமா வாங்க போகலாம்.
சும்மா இருமா சத்த நேரம், நீ வேற.
அகில் மாமா, பிரசாந்த் மாமா, நான் காருக்கு போகிறேன், நீங்கள் கார்த்திக் மாமா கூட்டிட்டு வாங்க.
ஆ ஓகேம்மா, கண்டிப்பாக கார்த்திக் வருவான், நீ போய் காரில் உட்காரு.
ஆ ஓகே மாமா.
என்ன தம்பி போலாமா?
அரவிந்த், நீங்கள் என்னை கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்காமலே போனாலும் பரவாயில்ல, நான் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறையவே இழந்துட்டீங்க, இதுக்கப்புறமும் நான் உங்கள் வாழ்க்கையிலேருந்து எதையும் இழக்க விட மாட்டேன். ஆனால் உண்மையெல்லாம் ஒரு நாள் வெளியில் வரும்போது நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க Aravind. I love you Aravind, I love you so much.
என்ன சிபி தனியாக நின்றுட்டுருக்கா?
பிரசாந்த் ப்ரோவுக்கு தான்க்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பிரசாந்த் ப்ரோ அகில் ப்ரோலாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
இங்கே எதுக்குடா வராங்க?
உங்கள் வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க தான் வராங்க.
எங்கள் வீட்டுக்கா?
ஆமாம், பெரியம்மாவுக்கு பத்திரிக்கை வைக்கணுமா, அதான் வராங்க.
ஓ அப்படியா, ஓகே சிபி.
ஆமாம், உங்கள் சங்கத்தில் ஒரு ஆள் கம்மியாக இருக்கே, எங்கே போனாங்க அவங்க?
யாருடா, வினோவா?
ஆமாக்கா, அந்த அரிசி பள்ளி தான்.
அவளை சின்ன பொண்ணத்தை கூப்பிட்டாங்க, அதான் ரோடு தாண்டி போயிருக்கா.
ஓ அப்படியா, சரி சரிக்கா. ஆமாக்கா, லட்சுமி அத்தை பொண்ணு ஊமையா என்ன?
டே ஏன்டா அவளை வம்பிழுக்கிற?
இல்லை, எப்போ வந்தாலும் ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து பேச மாட்டாளே, அதான்க்கா கேட்டேன்.
டே அப்படிலாம் இல்லை, நல்லாவே பேசுவா. நீ அவளுக்கு மாமா பையன்ல, அதனால தான் பேச மாட்டேங்கிறா.
அக்கா சும்மா இரு.
அக்கா, you mean வெக்கம்?
எஸ் எஸ்.
அக்கா நீயும் அவன் கூட சேர்ந்து என்ன ஓட்டுறியா?
ஏ இல்லடி, உண்மையை தான் சொல்கிறேன்.
என்ன பூமாரி எங்ககிட்டலாம் பேச மாட்டியா என்ன? என்ன சக்தி மச்சா பேசக்கூடாது சொல்லியிருக்காரா?
அப்படிலாம் இல்ல சிபி, நான் பேசுவேன்.
அப்போ பேசு,
என்ன பேசுறது?
ஏதாவது பேசு. அந்த அரிசி பள்ளிக்கூடம் மட்டும் கூட்டு போட்டு பேசுறல்ல,
அவ எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால நாங்க நிறைய பேசிப்போம்.
அதே போலதான் நான் உனக்கு முறை பையன், அதனால என்கிட்டயும் பேசிதான் ஆகணும். பேசு.
பிரீத்தி அக்கா, அவனை பாரு எப்படிலாம் வம்பளுக்கிறான், அவனை ஏதாவது சொல்லு.
ஏ பூமாரி, சிபி ரொம்ப நல்லவண்டி, அவன் சும்மா உன்னை கலாய்க்கிறதுக்காக ஓட்டுறான்.
தெரியும்க்கா. அப்புறம் சிபி புல்லட் எடுத்து வந்திருக்கான், ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போவான்னு கேளு.
இவ்வளோ நேரம் வரைக்கும் அவன் கலாய்ச்சதுக்கே அவ்வளோ பேசினேன், இப்போ ரவுண்டு போகணுமா உனக்கு? ஏ பிரீத்தி, எனக்கும் இதில் ஒரு ரவுண்டு போகணுன்னு ஆசையாக இருக்கு. என்னடி சின்ன பிள்ளை மாதிரி வண்டியிலெல்லாம் ரவுண்டு போகணுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க?
அக்கா எனக்கு புல்லட்னா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
பூமாரி சேம் டியூ, எனக்கும் புல்லட்னா தான் ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே இரு, சிபிகிட்ட கேட்கலாம். ஆ கேளு கேளு. சிபி, உன் வண்டியில் பூமாரியும் இனியாவையும் ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போறியா?
ஆ கூட்டி இனியா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். என்ன இனியா மேடம் போலாமா?
எங்கே கூப்பிட்றீங்க? நான்லாம் ஒன்றும் வரல.
நீ தானடி ரவுண்டு போகணும்னு சொன்ன.
எனக்கெல்லாம் ஒன்றும் ரவுண்டு போக வேணாம், நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம் சிபி, பாய்.
ஏ ஏ ஏ இருடி.
என்ன?
ஏ சும்மா தாண்டி கலாச்சேன்.
ஓ அப்படியா, அப்போ நீங்கள் தனியாக நின்று கலாய்ச்சிட்ருங்க, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், எங்களுக்கு வேலை இருக்குது. ஏ வாங்கடி போகலாம்.
ஏ இருடி, இப்போ நாங்கள் உங்கள் வீட்டுக்கு தான் வரோம்.
என்ன?
எங்கே வினோ?
வினோவை சின்ன பொண்ணத்தை கூப்பிட்டுருக்காங்க, அதான் போயிருக்கா.
சரி ஓகே, வினோ வந்ததும் ஒன்றாவே உங்கள் வீட்டுக்கு போகலாம் இரு.
ஐயோ நாங்களாம் உங்கள் கூட வரலப்பா, நாங்கள் நடந்தே வரோம், நீங்கள் காரில் வாங்க.
நாளைக்கு தான் எங்கள் அண்ணனுக்கு என்கேஜ்மெண்ட் ஞாபகம் இருக்குல்ல?
ஆமாம் கேட்கணுன்னே நினச்சிட்டு இருந்தேன், நாளைக்கு தானே உங்கள் அண்ணனுக்கு என்கேஜ்மெண்ட், அப்போ எனக்கு நிறைய வேலை இருக்குமே, வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாண்டி, உன்னை பார்க்காம இருக்க முடியல, அதான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அப்போ நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு பத்திரிக்கை வைக்க வரலையா?
ஆ உனக்கு ரொம்ப ஆசை தான், நான் உங்கள் அம்மாவுக்கு பத்திரிக்கை வைக்க மட்டும்தான் வந்தேன்.
அப்படியா, அப்போ எங்கள் அம்மா வீட்டில் தான் இருப்பாங்க, வீட்டில் போய் பத்திரிக்கை வச்சுட்டு போங்க.
சரி சரி, கோவப்படாத, கூல்.
நான் எதுக்கு கோவப்படணும்?
நான் உங்கள் அம்மாவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். என்ன பிரீத்தி மேடம் ரொம்ப சைலண்டாக இருக்கீங்க?
ஆ மௌன விரதம்.
ஓ அப்படியா, சரி நீ கண்டினியூ பண்ணு. ஐஷுமா கொஞ்சம் கையை விட்டுட்டு வேடிக்கை பார்த்தனா நல்லா இருக்குமா?
என்ன மாம்ஸ் இப்படி சொல்றீங்க? இங்க நிறைய செடியா இருக்குல்ல, கீழே எதுவும் விழுந்துட்டேன்னா அதனால தான் சேஃப்டிக்கு பிடிச்சிருக்கேன்.
நீ சேஃப்டிக்கு தான்மா பிடிச்சிருக்க, ஆனால் அவன் எங்க இருந்தாலும் பார்த்தா என்னை பந்தாடிடுவா.
என்ன மாம்ஸ் சொல்றீங்க, எனக்கு புரியல.
இல்லடாமா, நீ சேஃப்டிக்கு தான் பிடிச்சிருக்க, ஆனால் பார்க்குறவங்க தப்பா நினைப்பாங்களே, அதுதான் சொன்னேன்.
யார் என்ன நினைச்சா நமக்கு என்ன மாமா, நீங்க என்னோட கருத்த மச்சான், ஸோ நான் அப்படிதான் பிடிச்சிருப்பேன். தன்னானே தமர பூத்தான தனநானா.
கார்த்திக் சார்.
வினோ.
யார் மாம்ஸ் அந்த வினோ? ஓ, நீங்க தான் வினோவா? ஹாய் வினோ. எவ இவ நம்மால் கையை இவ்வளோ இறுக்கமா பிடிச்சி நிக்கிறா? ஹலோ வினோ. ம் கேக்குது, சொல்லுங்க.
போச்சு போச்சு, அவ பேசுகிற மாடுலேஷனே சரியில்லையே.
என்ன வினோ, நீங்க கார்த்திக் மாம்ஸோட ஃப்ரெண்டா என்ன? ம் அது அவர்கிட்ட கேளுங்க, சொல்லுவாரு. என்ன மாம்ஸ், வினோ யாரு?
அது வந்து ஐஷு, அது அவங்க வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஓ, க்ளோஸ் ஃப்ரெண்டா? க்ளோஸ் ஃப்ரெண்டுனா?
அது வந்து வினோ, வினோ நீ ஏதோ தப்பா நினச்சிக்காத வினோ, இவங்க வந்து பவியோட தங்கச்சி. ஓ, பவினா உனக்கு யாருன்னு தெரியாதுல, அரவிந்த் அண்ணா கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணோட தங்கச்சி.
சரி, இருந்துட்டு போட்டோம். அவங்க எதுக்கு உங்க கையை இவ்வளோ இறுக்கமா பிடிச்சிருக்காங்க?
அது வந்துமா வினோ, இங்கே நிறைய செடியா இருக்குல்ல, இதுல அவளுக்கு நடந்து பழக்கம் இல்லை, அதான் நடக்க தெரியாம கீழே விழுந்துட்டானா என்ன பண்றது, அதான் சப்போர்ட்டுக்கு பிடிச்சிருக்கா.
ம் சப்போர்ட்டுக்கு வேணும்னா ஒரு குச்சி உடச்சு கொடுங்க, ஊனிட்டு நடக்கட்டும். Hello, excuse me. ம் சொல்லுங்க. நீங்க வேணும்னா அவரோட அன்னைக்கு தங்கச்சியா இருக்கலாம், ஆனா அவர் என்னோட சார். ஸோ எனக்கு தான் ஃபர்ஸ்ட் உரிமை இருக்கு. ஹலோ ஹலோ வினோ, உங்களுக்கு வெறும் சார் மட்டும்தான் இவர், ஆனா எனக்கு கருத்த மச்சான். ஸோ எனக்கு தான் ஃபர்ஸ்ட் உரிமை. எது கருத்த மச்சானா? ஆமா, அவருக்கு நான் வச்ச பேரு. ஓ, பேர் வச்சு கூப்பிட்ற அளவுக்கு க்ளோஸ் ஆயிட்டீங்களா?
ஆமாடி ஐஷு, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. வினோமா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாதுடா.
கார்த்திக் சார், நான் என்ன நினைக்கிறேனே தெரியாம எப்படி நீங்க நான் நினைக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்றீங்க?
அது வந்து வினோ, வினோ எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியுமா, அதனால தான் முன்னாடியே சொல்லிடுறேன், நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே இல்லை தானே? அப்படியே அவங்க உங்க கையை பிடிச்சு நிக்கிறாங்க.
வினோமா, நான் அவ கையை பிடிக்கலாமா, அவ தான் என் கையை பிடிச்சிருக்கா, நல்லா நோட் பண்ணி பாரு.
யார் பிடிச்சிருந்தா என்ன? பிடிச்சிருக்கிறது உங்க கை தானே?
ஐயோ கார்த்திக், வசமா வந்து சிக்கிட்டடா, எப்படி தப்பிக்க போறோன்னே தெரியல.
என்னோட சார், ஸோ நீங்க தள்ளி போங்க. இவர் என்னோட மச்சான், ஸோ நீங்க தள்ளி போங்க. இவருக்கு நான் தான் ரொம்ப பிடிச்ச பொண்ணு, ஸோ நீங்க தள்ளி போங்க. இல்ல இல்ல, இவருக்கு இப்போ நான் தான் ரொம்ப பிடிச்ச பொண்ணு, ஸோ நீங்க தள்ளி போங்க. கார்த்திக் சார்.
சொல்லுடாமா.
கருத்து மச்சான்.
சொல்லுமா.
கார்த்திக் சார்.
சொல்லுடாமா.
உங்களுக்கு என்ன தானே ரொம்ப பிடிக்கும்?
ஆமாண்டாமா.
கருத்து மச்சான்.
சொல்ல ஐஷு.
காலையில கூட நான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னப்ப அப்படியான்னு கேட்டு சிரிச்சிங்களே, அப்ப என்ன பிடிக்காதா?
இல்லடாமா, பிடிக்காதுன்னு இல்லை.
கார்த்திக் சார்.
சொல்லுமா.
அப்போ உங்களுக்கு என்ன விட அவங்கள தான் பிடிக்குமா என்ன?
அப்படிலாம் இல்லை வினோ.
அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்காதா?
அப்படிலாம் இல்லைம்மா ஐஷு. கடவுளே, இது என்னடா எனக்கு வந்த சோதனை. இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை ஆடியன்ஸ் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அட்மின், நான் ரொம்ப பாவம், இன்னும் என்னென்னலாம் சமாளிக்க வேண்டியது இருக்கோ தெரியல.
கொஞ்சம் அழகாக ஏன் தான் பிறந்தேனோ போதும் நான் பட்ட பாடு.